ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சர் மோடிய மேடையில வச்சுக்கிட்டே பாடம் எடுக்கிற துணிச்சல் மிக்க முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மட்டும்தான். வச்சு செய்யறது ஒரு வகை, இங்க வர வச்சு செய்யறது ஒரு வகை அப்படின்னு சொல்லிட்டு அதுல ரெண்டாவது வகை தான் நம்முடைய தலைவரோட ஸ்டைலு. பெண்கள் பாதுகாப்பா இருக்கணுமா, பாஜகவை உங்க பக்கத்துல கூட வர விடாதீங்க, உங்க தெருவுக்குள்ள கூட வர விடாதீங்க. பாஜக மேல வந்திருக்கிற பெரும்பாலான வழக்கு என்ன தெரியுமா? பண மோசடி வழக்கு. ஒண்ணு அவன் பாஜக காரனா இருப்பான், இல்லைன்னா பாஜக காரன் பேரை சொல்லி பண மோசடி. யாரு? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேரை சொல்லி இங்க வந்து பண மோசடி பண்றான் தமிழ்நாட்டு. யூடியூப் சேனல்ல ஒருத்தர் கேக்குறாரு, ரொம்ப சாணக்கியத்தனமா கேக்குறதா அந்த ஆளுக்கு நினைப்பு. எந்த வரலாறும் தெரியாத தற்குறிகளாக இருக்கின்ற பாஜக காரங்க தான் இவ்வளவு பொய்களையும் பரப்பிட்டு இருக்காங்க. இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்ட பணிகளுக்கே தமிழ்நாடு அரசு தான் நிதி ஒதுக்கி இருக்கு, ஒன்றிய அரசு இன்னும் ஒண்ணு கொடுக்கல. இதை விட வேற என்ன உங்களுக்கு நாங்க சொல்லணும்? ஒன்றிய அரசினுடைய திட்டம்னு பீத்திக்கிறீங்கல்ல, அவர் கோட்டு போடுறதுக்கு பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணுவாராம் மோடி. ஆனா மக்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துல வீடு கட்டிடலான்னு அவர் கனவு கண்டிருக்காரு. இங்க எல்லா நிதியையும் ஒதுக்கி எல்லாத்தையும் நம்ம செய்யணும், அவங்க வந்து நோகாம வந்து நோம்பெடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அது வந்து புல்லட், ஏதாவது ரப்பர் குண்டுகளை வைத்து துப்பாக்கி சூடு நடத்தினாலும் அது துப்பாக்கி சூடுதான். லட்சோப லட்ச விவசாயிகளை பட்டவர்த்தனமா ஏமாத்திட்டு இன்றைக்கு நான் தான் விவசாயிகளுக்கு எல்லாம் செஞ்சேன்னு வாய்க்குசாம போய் பேசியிருக்காரு. ஒரு நாளும் தமிழ்நாட்டை இந்த மதவெறி கூட்டத்திடம் விட்டு கொடுக்கவும் கொடுக்காது, அவர்களிடம் இந்த மக்களை ஒப்படைக்கவும் ஒப்படைக்காது. அதற்கு இந்த மக்களும் தயாராக இல்லை. சேலத்துல ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி நடந்த இரண்டு நாட்கள் நடந்த அந்த இளைஞரணி மாநாடு, இரண்டாவது மாநில மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களுக்கான விளக்க பொது தெருமுனை கூட்டம் தான் இது. அதுல இருபத்தைந்து தீர்மானங்கள். அந்த இருபத்தஞ்சு தீர்மானத்தையும் சுருக்கி எடுத்து ஒரே வரியில சொல்லணும்னா அதுதான் அந்த மாநாட்டினுடைய தலைப்பு, மாநில உரிமை மீட்பு மாநாடு. அவ்வளவுதான். அந்த இருபத்தைந்து தீர்மானங்களும் திரும்ப திரும்ப வேறு வேறு வார்த்தைகளில் வேறு வேறு சொற்களில் பேசியது எல்லாமே மாநில உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்கு, அதை எப்படி மீட்டெடுப்பது, இதுதான் அந்த சேலம் இளைஞரணி மாநாட்டினுடைய ஒற்றை வரி அப்படிங்கிறது. அப்போ ஏன் மாநில உரிமைகளை மீட்டெடுக்கணும்? பத்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் அனைத்துமே ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கின்ற பாஜக கிட்ட இங்கே இருந்த ஒரு அடிமை கூட்டம் அடகு வச்சுட்டாங்க. இப்ப அதை ஒவ்வொன்றாக மீட்டெடுக்கின்ற வேலைகளைத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இங்கே அமைந்ததிலிருந்து நம்முடைய தலைவர் அவர்கள் ஒவ்வொன்றா அதை செஞ்சுட்டு இருக்காரு. அது வந்து பேசுறதுல மட்டும் கிடையாது, வேற எங்கேயோ பேசுறது இல்ல. ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சர் மோடிய மேடையில வச்சுக்கிட்டே பாடம் எடுக்கிற துணிச்சல் மிக்க முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மட்டும்தான்.
அது நம்ம நெட்ல எல்லாம் இதுல சமூக வலைத்தளங்கள்லாம் நம்ம தம்பிங்க போட்டுட்டு இருப்பாங்க. அதாவது வச்சு செய்யறது ஒரு வகை, இங்க வர வச்சு செய்யறது ஒரு வகை அப்படின்னு சொல்லிட்டு அதுல ரெண்டாவது வகை தான் நம்முடைய தலைவரோட ஸ்டைலு. அவரையே கூப்பிட்டு வச்சு சமூக நீதி பாடம் எடுக்கிறது, மாநில சுயாட்சினா என்னன்னு சொல்லி தர்றது, மாநில உரிமைகள்னா என்னன்னு சொல்லி தர்றது, இது எல்லாத்தையும் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். அதுல ஏதாவது ஒரு வார்த்தை அவர்கள் காதுக்குள்ள நுழைஞ்சிருந்தா கூட இன்னைக்கு இந்தியாவோட நிலைமை இந்த அளவுக்கு மோசமா போயிருக்காது. இந்த சூழல்ல அண்ணன் மாசு அவர்கள் சொன்னாங்க, இன்றைக்கு நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய போது ஏற்ப அதாவது போட்ட தீர்மானங்கள் குறித்து சொன்னாங்க. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அனைவருக்குமான ஒரு வேண்டுகோளாக நம்முடைய தலைவர் அவர்கள் ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. அறிவிப்பு எப்ப வேணாலும் வரலாம். ஆனா இந்தியாவிலேயே இந்த தேர்தல் பணிகளை, தேர்தல் பிரச்சாரத்தையும் சரி, தேர்தலுக்கான வேலைகளையும் சரி முதலில் தொடங்கியது நம்மளுடைய திமுக தான். ஏன்னா எப்பவுமே திமுக காரங்களுக்கு தேர்தல் அப்படின்னா அது ஒரு திருவிழா மாதிரி, எங்க இருந்துதான் அப்படி ஒரு உற்சாகம் வரும்னு தெரியாது. அந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்யறதுல கில்லி மாதிரி வேலை செய்வாங்க, அடிச்சுக்கவே முடியாது. அதே இன்னைக்கு கொடி பாலா மாதிரியான, மோகன்குமார் மாதிரியான, கிருஷ்ணமூர்த்தி மாதிரியான, அதாவது கிருஷ்ணகுமார் மாதிரியான தம்பிகள் எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்காங்கன்னு பாருங்க. கொடி பாலா வந்து வாரிசு அரசியல்ல வளர்ந்து வந்திருக்கிறாரு. அப்ப எவ்வளவு வேகம் இருக்குன்னு பாருங்க இல்லையா? அப்போ இவர்கள் எல்லாம் இணைந்து இன்றைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேலைகளில் இப்பவே இறங்கிட்டாங்க. அதனால இவர்கள் மட்டும் இல்லாம நம்ம ஒவ்வொருவருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்தியா கூட்டணியினுடைய பிரச்சாரகர்களாக நாம மாறணும். ஒவ்வொருவரும் இங்கே கிடைத்திருக்கிற செய்திகளை கொண்டு போய் சொல்லணும். அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்களும் சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் பாதுகாப்பான அரசு இங்கே நடக்கின்ற நம்முடைய திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறத எல்லார்கிட்டையும் போய் எடுத்து சொல்லுங்க அப்படிங்கிற அந்த வரி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளேயே எல்லாமே அடங்கிரும். எல்லாருக்கும் நல்லது செய்கின்ற, அதாவது மக்கள் நலன் சார்ந்த ஒரு அரசுன்னு சொன்னா சரி, ஓகே, இது வரைக்கும் நம்ம அப்படிதான் சொல்லி, அது என்ன அனைவருக்கும் பாதுகாப்பான அரசு? அங்க ஒரு கேள்வி வருது இல்ல, அது என்ன பாதுகாப்பான அரசு அப்படின்றது? ஏன்னா இன்னைக்கு நீங்க இந்த பட்ஜெட்லயே எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு தரப்பையும் விட்டு விடாத ஒரு பட்ஜெட், எல்லாரையும் கவனத்துல வச்சுக்கிட்டு தீட்டப்பட்ட ஒரு பட்ஜெட், அனைவருக்கும் பாதுகாப்பான பட்ஜெட், அனைவருக்கும் பாதுகாப்பான அரசு.
இதுல நீங்க எடுத்துக்கோங்க, ஒரு பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறதுல தொடங்கி குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்னெல்லாம் செய்யணும். பாதுகாப்புன்றது ரெண்டு வகை, ஒண்ணு சமூக பாதுகாப்பு, இன்னொன்னு பொருளாதார பாதுகாப்பு அப்படிங்கிறது. ரெண்டுக்குமே மிகச் சிறப்பான திட்டங்களை தீட்டி செயல்படுத்திட்டு வர்றதா நம்முடைய திராவிட மாடல் அரசு. இப்ப குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் என்னென்ன மாதிரியான திட்டங்கள் எல்லாம் இந்த அரசு கிட்ட இருக்கு அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு பெரிய சுகாதாரத்துறை பத்தி நான் இன்னும் பேச வேண்டிய தேவையில்லை. ஏன்னா ஆஹ் அண்ணன் அமைச்சர் அவர்களே வந்து ரொம்ப சிறப்பா, ஏன்னா ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருப்பாரு எல்லா டேட்டாஸையுமே வந்து, அதெல்லாம் ரொம்ப அழகா சொல்லிட்டாங்க. அதை விடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பட்ஜெட்ல எல்லாரும் வந்து கேள்வி கேட்டாங்க, மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் போது எப்படி இதை கொடுக்க முடியும்? ஏன்னா இது ஒரு தடவை கொடுத்துட்டு விட்டுறது கிடையாது, ஒவ்வொரு மாசமும் ஆயிரம் ரூபாய் பெண்களினுடைய அக்கௌண்ட்ல போய் விழணும். எப்படி முடியும்? அதெல்லாம் முடியாது, சும்மா வந்து காட்டுறாங்க, சும்மா வந்து ஆஹ் ஒரு என்ன சொல்ற ஷோ காட்டுறாங்க. ஆனா அப்பவும் வந்து நிதி ஒதுக்கீடு செய்து அந்த ஒரு அந்த மூன்று மாத காலத்துக்கு எவ்வளவு, ஆறு மாத காலத்துக்கு என்ன வரணுமோ அதையும் கொடுத்தாங்க. இன்றைக்கு பட்ஜெட்டிலும் அறிவித்திருக்கிறார்கள், இந்த பட்ஜெட்லையும் பதிமூணாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ரூபாய் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு இப்பவே ஒதுக்கியாச்சு. அப்ப இந்த திட்டமானது எப்பவும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு ஒருத்தர் கேட்கிறாரு, ஒரு யூடியூப் சேனல்ல ஒருத்தர் கேட்கிறாரு, ரொம்ப சாணக்கியத்தனமா கேட்கிறதா அந்த ஆளுக்கு நினைப்பு. மூன்று ஆண்டுகள் இந்த திராவிட மாடல் அரசு என்ன உள்கட்டமைப்புகள் செஞ்சிருக்குன்னு சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பேட்டி எடுக்க வந்தவரை இவர் கேள்வி கேட்கிறார். நீங்க சொல்றீங்க ஒன்றிய அரசு நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு, இந்த மூன்று ஆண்டுகளா திராவிட மாடல் அரசு என்ன உள்கட்டமைப்பு வசதிகளை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்றாரு. கொஞ்சமாவது சிந்தனை திறன் இருந்தா இந்த கேள்வி வராது. இங்க மெட்ரோ திட்டம் போகுது இல்ல, மெட்ரோ ட்ரெயின் ஓடுது இல்ல, அதோட இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்ட பணிகளுக்கே தமிழ்நாடு அரசு தான் நிதி ஒதுக்கி இருக்கு, ஒன்றிய அரசு இன்னும் ஒண்ணு கொடுக்கல. இதை விட வேற என்ன உங்களுக்கு நாங்க சொல்லணும்? ஒன்றிய அரசினுடைய திட்டம்னு பீத்திக்கிறீங்கல்ல, எவ்வளவு பெருமையா நீங்க வந்து பீத்திக்கிறீங்க. ஒன்றிய அரசினுடைய திட்டத்தை எல்லாம் இவங்க வந்து மறைச்சிட்டாங்க, வேற வேற பேர் வச்சுக்கிறாங்க. வாயை திறந்தாலே பொய்யுங்க, வாயை திறந்தாலே பொய். இப்போ அண்ணா சொன்னாங்க, இந்த ஆண்டுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ள ஒரு லட்சம் வீடுகள் கட்டி தருவதற்கான திட்டத்தை நிதியையும் கூட தமிழ்நாடு அரசு இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்காங்க. ஒரு வீடு கட்டுவதற்கு மூன்றரை லட்சம் ரூபாய். இதே இது ஒன்றிய அரசுல ஒரு திட்டம் இருக்கு, பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம். அதுக்கு அவங்க வச்சிருக்கிற பேரு அவங்க மொழியில, அதாவது வடமொழியில சமஸ்கிருதத்துல ஏதோ ஒண்ணுல வச்சிருக்காங்க, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டமா அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. எனக்கு இதை பார்த்த உடனே ஒரு விளம்பர இதுல சினிமாவுல விவேக் காமெடி தான் ஞாபகத்துக்கு வரும். ஆவாஸ் சஞ்சிங் ஆவாஸ் சஞ்சிங் நாயை வச்சுட்டு ஒரு விளம்பரம் போடுவாங்க தெரியுமா, ஒரு காமெடி வரும்ல, அதுதான் ஞாபகத்துக்கு வரும். அது மாதிரி ஒரு ஆவாஸ் யோஜனா திட்டம் அவங்களோடது. அதுல ஒரு வீடு கட்டுறதுக்கு அவங்க ஒதுக்குன நிதி, ஒதுக்கீடு செய்த நிதி என்ன தெரியுமா, நிர்ணயம் செய்தது ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்.
அவர் கோட்டு போடுறதுக்கு பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணுவாராம் மோடி. ஆனா மக்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரத்துல வீடு கட்டிடலான்னு அவர் கனவு கண்டிருக்காரு. அந்த ஒரு லட்சத்து இருபதாயிரத்துலயும் அவங்க எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் தான் கொடுக்குறாங்க. மீதி காசை கொடுக்கறது தமிழ்நாடு அரசு. அந்த ஒன் ஒரு ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயில எல்லாம் வீடு கட்ட முடியாது, அதனால நாங்க சேர்த்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயாக அதுக்கான அந்த திட்ட மதிப்பை உயர்த்தி மீதி காசை ஒரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் ரூபாய தமிழ்நாடு அரசு கொடுக்குது. அப்போ எழுபது சதவீதம் நம்ம தமிழ்நாடு அரசு கொடுக்குது, ஒன்றிய பாஜக அரசு வெறும் முப்பது சதவீதம் தான் கொடுக்குது. அப்ப இந்த திட்டம் மாநில அரசினுடைய திட்டமா அல்லது ஒன்றிய அரசினுடைய திட்டமா? நீங்க எப்படி அதுக்கு உரிமை கொண்டாட முடியும்? இப்ப மெட்ரோ ரெண்டாவது பகுதி நடக்குது வேலை, இதுக்கு நிதி ஒதுக்கினது பூரா நம்முடைய தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு. அப்ப அந்த திட்டத்துக்கு யார் பேர் வைக்கிறது? இங்க எல்லா நிதியையும் ஒதுக்கி எல்லாத்தையும் நம்ம செய்யணும், அவங்க வந்து நோகாம வந்து நோம்பெடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு பேர் அதாவது என்ன தமிழ்நாட்டினுடைய வரலாறு என்ன, இங்க திமுக அரசினுடைய வரலாறு என்ன, திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்தி இருக்காங்க, தமிழ்நாட்டினுடைய முகத்தையே திமுக எப்படி மாற்றி அமைச்சிருக்கு, நவீன தமிழ்நாட்டினுடைய சிற்பின்னு சொல்லிட்டு ஏன் தலைவர் கலைஞரை நம்ம சொல்றோம்? இந்த எந்த வரலாறும் தெரியாத தற்குறிகளாக இருக்கின்ற பாஜக காரங்க தான் இவ்வளவு பொய்களையும் பரப்பிட்டு இருக்காங்க. இன்றைக்கு அறிவித்திருக்கிற கலைஞர் கனவு இல்லம் அப்படிங்கிற ஒரு திட்டம் சட்டமன்றத்துல இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறார். அதான் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், அந்த மூன்றரை லட்சம் ரூபாய் ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒதுக்கீடு பண்றாங்க ஒரு ஒரு வீட்டுக்கு. அந்த திட்டத்தை அவர் சொல்றாரு, இது ஒன்றிய அரசினுடைய ஆவாஸ் யோஜனா திட்டம், இதை வந்து இவங்க பேரை மாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு. கொஞ்சமாவது அடிப்படை அறிவு இருந்தா அந்த மாதிரி பேச முடியுமா? இந்த ஆண்டுக்குள்ளேயே கட்டி முடிக்கப்பட வேண்டிய வீடுகள் ஒரு லட்சம் வீடுகள் அறிவிச்சாச்சு, நிதி ஒதுக்கியாச்சு, முழு நிதியையும் தமிழ்நாடு அரசு ஒதுக்குது. அப்போ யாரு யாரை ஏமாத்திட்டு அலையறா? பேரறிஞர் அண்ணா அவர்களை குறித்து சொல்லும்போது பேரறிஞர் அண்ணா அவர்களே ஒரு முறை வந்து எப்படி குறிப்பிட்டார் அப்படின்னா, மூன்று விஷயங்கள் தமிழ்நாட்டில் மூன்று விஷயங்களை யாராவது வந்து மாத்தணும்னு நினைச்சாங்கன்னா மக்கள் அவர்களுக்கு எதிராக கொதித்தெழுவார்கள் அப்படின்னு சொன்னார். என்னன்னா, ஒன்று இருமொழி கொள்கை திட்டம், தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது. அடுத்ததாக சுயமரியாதை திருமண சட்டம். இந்த மூணையும் யாரு வந்து யாராவது அடுத்த ஆட்சிக்கு வர்றவங்க மாத்தணும்னு நினைச்சாங்கன்னா கூட அது முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இனி யாரும் வருவாங்க மாட்டாங்கன்றது அடுத்த பக்கம் இருக்கட்டும், தொடர்ந்து திராவிட மாடல் ஆட்சி தான் இங்க நடக்க போகுதுங்கிறது தான் உண்மையான ஒரு நிலவரமா இருக்கு. இன்னைக்கு ஒரு பேச்சுக்கு ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் கூட இந்த எந்த திட்டங்களிலும் கை வைக்கவே முடியாது.
மகளிர் உரிமை தொகை திட்டமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டமா இருந்தாலும் சரி, கட்டணமில்லா பேருந்து திட்டமாக இருந்தாலும் சரி, எதையும் யாரும் வந்து மாற்றிவிட முடியாத அளவிற்கு எப்பொழுதும் காலாகாலத்துக்கும் மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக, வெறும் விளம்பரத்திற்காக அல்ல, ஒரே நோக்கத்திற்காக திட்டங்களை தீட்டி செயல்படுத்திட்டு வருது இந்த அரசு. bjp யில சொன்னாங்களே, இதெல்லாம் வெறும் எலெக்ஷன் ஜும்லா, அதாவது என்னது ஏமாத்து வேலை, ஃபோர் டுவெண்ட்டி தனம், பித்தலாட்டம். நாங்க சொன்னோம் வாக்குறுதியெல்லாம் நாங்க சொன்னதெல்லாம் நம்பி இந்த மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நாங்க என்ன கனவா கண்டோம்னு யாரு சொல்றா? அமித்ஷா சொல்றாரு. இதெல்லாம் வாக்குறுதி கொடுத்தீங்களே நிறைவேற்றலையான்னு கேட்டா, இல்ல இல்ல நாங்க சும்மா லுல்லுலாய்க்கு சொன்னோன்றாரு. ஒரு உள்துறை அமைச்சர் அந்த அளவுக்கு வந்து துணிச்சலா பேசுறாரு. ஆனா நம்மளுடைய அரசு அப்படி கிடையாது. எதை சொல்றாங்களோ அதைத்தான் செய்வாங்க, எதை செய்யறாங்களோ அதைத்தான் சொல்லுவாங்க. இப்ப இந்த திட்டங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டா, ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டா அந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொருவரும் பயன்பெறுகின்ற ஒரு திட்டம் இது. நாங்கெல்லாம் போய் சொல்லணும்னு கிடையாது. காலையில எந்திரிச்சதுல இருந்து இரவு தூங்க போற வரைக்கும் உங்களுடைய அன்றாட செயல்பாடுகள்லயே இந்த திட்டம் இருக்கு. இலவச பேருந்து திட்டம், அதாவது கட்டணம் இல்லா விடியல் பயண திட்டம் பெண்களுக்கு. இப்போ ஒரு அம்மா எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்லுவாங்க, எனக்கு மகளிர் உரிமை திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல இருந்து ஆயிரம் ரூபாய் வருது. என்னோட பொண்ணுக்கு புதுமை பெண் திட்டத்துல இருந்து காலேஜுக்கு போற என்னுடைய பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் வருது. அதே மாதிரி கட்டணமில்லா பேருந்து விடியல் பயணத்துல என்னுடைய பொண்ணு கல்லூரிக்கு போறா, நான் வந்து வேலைக்கு போறேன். அதுல எங்களுக்கு மாதம் எவ்வளவு, எட்டாயிரம் ரூபாய் கிட்ட எங்களுக்கு சேமிப்பு வருது. அப்ப எட்டு, இது ஒரு ரெண்டு, பத்து, சரியா? இது மட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு தமிழ் புதல்வன் சொல்லிட்டு ஒரு திட்டம் அண்ணா சொன்னாங்கல்ல, என்ன எப்ப பார்த்தாலும் மகளிருக்கே திட்டங்கள் அறிவிச்சுட்டே இருக்கீங்க, எங்களுக்கு ஒண்ணும் இல்லையா அப்படின்னு ஒரு குரல் வரும்போது அது எப்படி உங்களை நாங்க விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிள்ளைகளுக்கு, அதாவது ஆண் பிள்ளைகளுக்கு அரசு பள்ளிக்கூடத்துல ஆறாவது வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு நீங்க கல்லூரிக்கு போனீங்கன்னா உங்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல அக்கௌண்ட்ல இந்த அரசு போட போகிறது. அப்போ எல்லா நிலைகளிலும் உங்களோடு பயணித்துக் கொண்டே வருகிற ஒரு அரசு. நீங்க யோசிச்சு பாருங்க, நாங்கெல்லாம் படிக்கும்போது பிளஸ் டூ முடிச்சுட்டு அடுத்து என்ன படிக்கணும், இன்னும் சொல்ல போனா லெவன்த்ல டென்த் முடிச்சுட்டு லெவன்த்ல போய் என்ன குரூப் எடுக்கணும்னு கூட எங்களுக்கு தெரியாது. அதை சொல்லி தரதுக்கு கூட, இதெல்லாம் எடுக்கலாம் இதெல்லாம் படிக்கலாம்னு சொல்லிட்டு எங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு கூட ஆள் கிடையாது. அப்பவே அப்படின்னா பிளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜுக்கு போகும்போது யோசிச்சு பாருங்க, காலேஜ்ல என்னென்ன கோர்ஸ் இருக்கு, எந்த காலேஜ்ல சேர்ந்தா நல்லா இருக்கும், அதுக்கு என்ன பண்ணணும், எதுவுமே எங்களை போன்றவர்களாம் அப்பெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு உங்களுடைய வீட்டு பிள்ளைங்க பிளஸ் டூ படிக்கும் போதே அவங்க அடுத்து என்னென்ன கோர்ஸுக்கு படிக்கலான்ற அளவுக்கு வழிகாட்டுவதற்கு தமிழ்நாடு அரசே நிறைய வழிகாட்டு மையங்களையும் குழுக்களையும் திட்டங்களையும் வச்சிருக்காங்க.
சரி, அரசு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்களா? பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கான பயிற்சிக்கு அரசே ஏற்பாடு செய்யறாங்க. அதே மாதிரி ஒன்றிய அரசினுடைய பணிகள், சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்களா, அந்த பிள்ளைகளுக்கான அந்த தேர்வுக்கு பயிற்சி பெறறதுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரியான பயிற்சிகள் எல்லாம் எடுக்கிறதுக்கு லட்சக்கணக்குல செலவு பண்றாங்க வெளியில. ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு தமிழ்நாடு அரசு பயிற்சி மையங்களை இலவசமா அமைச்சு அவங்க அங்கேயே தங்கி படிக்கலாம், அவங்களுக்கு உணவு கூட அங்கேயே கொடுக்கப்படும்ன்ற அளவுக்கு இன்றைக்கு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. அப்போ எல்லா இடங்களிலும் உங்கள் வாழ்க்கையோடு இந்த திராவிட மாடல் அரசு பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்போ எப்படி திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்களை இந்த பாஜகவினர் பொய் பரப்புரை செய்து இங்கே விதைத்திர முடியும்னு நம்புறாங்கன்னு நமக்கு தெரியல. ஏன் இந்த பாதுகாப்புன்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம்னா, இன்னைக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குது, டெல்லியில என்ன நடக்குதுன்னு பாருங்க. டெல்லியில போராடுற விவசாயிகள் மேல துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அது வந்து புல்லட், ஏதாவது ரப்பர் குண்டுகளை வைத்து துப்பாக்கி சூடு நடத்தினாலும் அது துப்பாக்கி சூடுதான். நீங்க டிவியில எல்லாம் பாத்திருப்பீங்க, காசா எல்லையில இஸ்ரேல்ல சண்டை நடக்கிறத நீங்க எல்லாம் டிவியில பாத்திருப்பீங்கல்ல. அங்க எல்லாம் எவ்வளவு கொடூரமான ஒரு சூழல், அது பார்த்தாலே அப்படி போர்க்களம் மாதிரி இருக்கு. அந்த போர்க்களத்தை இன்றைக்கு டெல்லியில பாத்துட்டு இருக்கோம் நாம. இந்தியாவினுடைய தலைநகர் டெல்லி இன்னைக்கு பாதுகாப்பற்ற ஒரு நிலையில இருக்கு. இந்தியாவே இன்னைக்கு பாதுகாப்பற்ற ஒரு நிலையில இருக்கு இந்த ஒன்றிய பாஜக அரசுனால. அங்க டெல்லியை சுத்தி விவசாயிகள் முற்றுகையிட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களை இந்த அரசு ஏமாத்திருச்சு, சொன்ன சொல்லை காப்பாத்தல. அவங்க விளைவிக்கிற பொருளுக்கு என்ன கேட்டாங்க? உத்தரவாதம் கேட்டாங்க. குறைந்தபட்ச ஆதரவு விலை தரேன்னு சொன்னீங்கல்ல, எப்ப போராடினாங்க? ஒரு வருஷம் போராடினாங்கல்ல டெல்லியில. அப்பவே இவங்க என்ன பண்ணாங்க, நீங்க போராட்டத்தை கைவிடுங்க, நாங்க உங்களுடைய இந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றுறோம்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க அவங்க. அதாவது ஒரு யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு சொன்னாங்க, ஒரு வாட்ஸ்அப்ல வந்த ஒரு செய்தியை பார்த்து அந்த சாலையை உடனடியாக சரி செய்யணும், அதுதான் நம்முடைய முதல் வேலை. ஏன்னா ஒரு ஒரு அமைச்சருக்கு நம்ம ஒரு வாட்ஸ்அப் அனுப்புனா அவர் அதை நிறைவேற்றுவார்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்பி, அந்த நம்பிக்கை இருக்கு பாத்தியா, அந்த நம்பிக்கையை நாம காப்பாத்தணும்னு நினைக்கிற திராவிட மாடல் அரசு எங்க இருக்கு? லட்சோப லட்ச விவசாயிகளை பட்டவர்த்தனமா ஏமாத்திட்டு இன்றைக்கு நான் தான் விவசாயிகளுக்கு எல்லாம் செஞ்சேன்னு வாய்க்குசாம போய் பேசியிருக்காரு. எங்க? டெல்லி மோடியில. மோடி வந்து டெல்லியில பேசியிருக்காரு. அப்ப இது ரெண்டுக்குமான வித்தியாசம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு கேட்கிறாரு. ஏன்னா இன்னும் அஞ்சு வருஷத்துலதான் இந்தியா வளர போகுதாம். அப்ப இந்த பத்து வருஷமா யாரு வளர்ந்திருக்கா? அம்பானி வளர்ந்திருக்காரு, அதானி வளர்ந்திருக்காரு.
இன்னொரு அஞ்சு வருஷம் கொடுத்தாதான் மோடி வந்து இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போவாராம். யாரை ஏமாத்த பாக்குறீங்க? இன்னைக்கு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவு, சரியா? மோடி பிரதமர் ஆகணும்னு தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ஓட்டு கூட போடல. ஆனா வட மாநிலங்களில் செய்த அந்த தவறுனாலதான் என்ன பண்ணிருச்சு, இந்த பாஜக ஒன்றியத்துல ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு இவ்வளவு கேடுகெட்ட ஒரு நிலைக்கு இந்த நாட்டை தள்ளி இருக்கு. ஆனா அடுத்து வர்ற தேர்தல்ல வட மாநிலங்கள்ல கூட அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவா இருக்காங்க, ரொம்ப தெளிவா இருக்காங்க. ராமர் கோயில கட்டிட்டோம், அதனால வந்து எல்லாமே சரியா போச்சுன்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இங்கேயும் தான் இந்து சமய அறநிலையத்துறை இருக்கு, இங்கேயும் கோயில்கள் எல்லாம் குடமுழுக்குகள் நடக்குது. எத்தனை கோயில்களுக்கு? ஆயிரம் கோயில்களுக்கும் மேல குடமுழுக்குகள் நடந்துகிட்டே இருக்கு. இன்றைக்கு கூட வந்து ரோப்கார் வசதி செஞ்சு கொடுக்கறதுக்காக அமைச்சர் வந்து அங்க போய் ஆய்வுக்கு போயிருக்கிறார் நம்முடைய அண்ணன் சேகர் பாபு அவர்கள். அப்போ இந்த அரசு எப்படின்னா, இந்து சமய அறநிலையத்துறைன்னு ஒரு துறை வச்சிருக்கோம், அதுக்கு ஒரு அமைச்சரை நாங்க நியமிச்சிட்டோம், அவர் ரொம்ப சிறப்பா செயல்படுறாரு, அவ்வளவுதான். அவர் வேலை அவர் அழகா பாத்துட்டு இருக்காரு, மக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. இந்து சமய அறநிலையத்துறையினுடைய வேலைகள் ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்கு. ஆனா அதுக்காக நாங்க வந்து ஆயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்குதா இந்த அரசு? சும்மாவா இருக்காங்க? ஒவ்வொரு நாளும் ஓடி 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 வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பாதுகாப்பான அரசுன்னு சொல்லிட்டு ஏன் சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு சுகாதாரத்துறையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற அத்தனை திட்டங்களும் பாருங்க, உயிர் காக்கின்ற திட்டங்கள் அவ்வளவு தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி இருக்காங்க. நீங்க ரோட்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆனா கூட அப்ப கூட என்ன பண்ணுவாங்கன்னா, கொண்டு போய் ஆக்சிடென்ட் ஆனவங்களை தொட்டு தூக்குனாலே கேஸ் வந்துரும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலையணும், நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒதுங்கி போன காலகட்டத்துல இல்ல, நீங்க அவர்களை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவங்க உயிரை காப்பாத்தினா உங்களை பாராட்டி ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு கொடுக்கிறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சதுனால எத்தனை பேரோட உயிர்கள் இன்னைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கு தெரியுமா? இன்னுயிர் காக்கும் இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு நிறைய, அதாவது மக்களை மட்டும் கிடையாது, மண்ணுயிர்களை எல்லாம் காக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு அரசு திராவிட மாடல் அரசு. இன்னைக்கு இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கைக்கே எப்படி உங்க பேர் வச்சிருக்காங்க தெரியுமா? மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, மண்ணுயிரை காத்து மனிதர்களினுடைய உயிரை காப்போம் அப்படின்னு. அப்ப எவ்வளவு பாதுகாப்பு ஒவ்வொரு செக்டாரா பார்த்து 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 இந்த அரசு திட்டங்களை வகுத்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. குழந்தைகளினுடைய ஊட்டச்சத்தை உறுதி செய்கின்ற ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படிங்கிற ஒரு திட்டம், குழந்தை கருவுல இருக்கிற குழந்தையிலிருந்து அது வளர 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 இந்த அரசு அதை அப்படியே கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்து நான் முதல்வன் திட்டம்னு ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்து அதுல அந்த பிள்ளைகளினுடைய திறன் என்னன்றதை கண்டுபிடிச்சு, ஏன்னா நமக்கே பல நேரங்கள்ல நம்ம பிள்ளைகளுக்கு என்ன திறமை இருக்குன்னு தெரியாது. தெரியாம தான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, நீ இன்ஜினியருக்கு படி, பக்கத்து வீட்டு பிள்ளை இன்ஜினியருக்கு படிக்கிறான், நீ இன்ஜினியருக்கு படி, அவன் வந்து டாக்டருக்கு படிக்க போறான், நீயும் டாக்டருக்கு படின்னு பிள்ளைங்களை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஆனால் அரசு எப்படி யோசிக்குது பாருங்க. இந்த திராவிட மாடல் அரசு உங்க பிள்ளைகளுக்கு என்ன திறன் இருக்கிறதுன்றதை கண்டுபிடிச்சு அந்த திறனை வளர்ப்பதற்கு நாங்கள் நான் முதல்வன் திட்டம் கொண்டு வர்றோம். அப்ப நம்ம யோசிக்காத அளவிற்கு கூட நம்முடைய பிள்ளைகளை பற்றி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் யோசிக்கிறார். காலை சிற்றுண்டி திட்டம் இன்னைக்கு விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. வெறுமனே அரசு பள்ளிகளுக்கு மட்டும் இல்லாம அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அது விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த புதுமை பெண் திட்டம் அதுவும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு பகுதி பகுதியாக பார்த்து பார்த்து செய்கின்ற இந்த அரசு, அனைவருக்கும் பாதுகாப்பான ஒரு அரசாக இருக்கின்ற இந்த அரசு ஒரு நாளும் தமிழ்நாட்டை இந்த மதவெறி கூட்டத்திடம் விட்டு கொடுக்கவும் கொடுக்காது. அவர்களிடம் இந்த மக்களை ஒப்படைக்கவும் ஒப்படைக்காது. அதற்கு இந்த மக்களும் தயாராக இல்லை அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் சொல்ல வேண்டியது இருக்கு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எப்பவுமே நான் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த பத்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில இருந்தாங்கல்ல, அந்த பத்து ஆண்டுகளாக முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் நம்முடைய தலைவர் மனசுக்குள்ள நிறைய திட்டங்களை தீட்டி தீட்டி வச்சிருந்தார் போல இருக்கு. இவங்க பண்ற இந்த கோமாளி கூத்த எல்லாத்தையும் பார்த்து, ஐயோ ஏண்டா அப்படி பண்றீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த தமிழ்நாட்டை எல்லா துறையிலையும் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும் நாங்க, இப்படி சீரழிக்க விடுறீங்களே அப்படின்னு ஒவ்வொரு நாளும் மனசுக்குள்ள குமுறி குமுறி அந்த பத்து ஆண்டுகளும் நான் முதலமைச்சரா வந்து இதெல்லாத்தையும் மாத்திரண்டான்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு திட்டம் போட்டு முதலமைச்சராக வந்த உடனே தொடங்கிட்டார் வேலையை. நீங்க பாத்தீங்கன்னா அவர் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே அமைச்சர்கள், அந்த அதிகாரிகள் எல்லாம், சுகாதாரத்துறை அதிகாரிகள் எல்லாம் போய் அவர்கிட்ட ஆலோசனை செய்யறாங்க. அப்போ இவர் ஏதோ முதலமைச்சரா பதவி ஏற்றதற்கு பிறகு யோசிக்க ஆரம்பிச்சாரு, இந்த மக்களை பத்தி திட்டங்களை பத்தி தீட்ட ஆரம்பிச்சாருன்னு நம்ம நினைக்க கூடாது. இதெல்லாம் அவரு பத்து ஆண்டுகள் எதிர்கட்சி தலைவராக இருந்த போதும் அவர் தான் வந்து ஆக்டிங் சிஎம். எப்பொழுதுமே திமுக தான் மக்கள் பணியில் முந்தி நிற்கின்ற ஒரு கட்சி. நீங்க பா பார்த்திருப்பீங்க, ஒன்றிணைவோம் வா அப்படின்ற ஒரு திட்டம் ஒரு எதிர்கட்சியாக இருந்த போதும் கூட அந்த காலகட்டத்துல எப்படி வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிளட்டை பத்தி, அந்த வெள்ளம் பத்தி அண்ணன் சொன்னாங்க, மாசம் அண்ணன். அதுல பாதிக்கப்பட்டதுல நானும் ஒருத்தி. வீட்டுல இருக்கிற மொத்த பொருளும் எனக்கு போயிடுச்சு. ஏன்னா அவ்வளவு இவ்வளவு இடுப்பளவுக்கு தண்ணி, எதிர்பாராத ஒரு பேரிடி அது. அன்றைய முதலமைச்சராக இருந்த மறைந்த ஜெயலலிதா அவர்களால் ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பு அது. ஆனா அதையும் தாண்டி அந்த காலகட்டத்துல இன்னைக்கு மழை பெஞ்சா அடுத்த நாள் தண்ணி வடிஞ்சு போயிடுது. அப்ப இந்த ஒரு உள்கட்டமைப்புகள், இந்த ஒரு வடிகால் கட்டமைப்புகள் எல்லாம் செய்தது திராவிட மாடல் அரசு. இங்க மோகன் தம்பி பேசும்போது சொன்னாங்க, ஒரே ஒரு வார்டு, நூத்தி அறுபத்தி எட்டாவது வார்டு, அந்த ஒரு வார்டுல அவர் போட்ட லிஸ்ட் இருக்குல்ல, அவ்வளோ பெரிய லிஸ்ட் போட்டாரு. இதை செஞ்சிருக்கோம், அதை செஞ்சிருக்கோம், அங்க பண்ணிருக்கோம், இங்க பண்ணிருக்கோம். ஒரு வார்டுல இவ்வளவு வேலைகள் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அதே மாதிரி அமைச்சர் அவர்கள் சொன்னாங்க இந்த சட்டமன்ற தொகுதியில என்னெல்லாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒரே ஒரு வார்டுலையும் இவ்வளவு வேலைகள் நடந்திருக்குன்னா தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு வேலைகளை திராவிட மாடல் அரசு செஞ்சிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எதையுமே சொல்லிட்டு அடுத்துக்கு அப்புறமா வந்து அதை செய்யாம விட்டதே கிடையாது. ஒவ்வொரு திட்டங்களையும் அப்படிதான் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தமிழ்நாட்டுல ஒண்ணும் பண்ண முடியாதுன்றது ஒரு பக்கம், இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய இலக்கு. இன்னைக்கு கூட்டணி வந்து ரொம்ப சிறப்பா அமைஞ்சிருக்கு. இந்தியா கூட்டணியினுடைய அந்த தலைவர்கள் எல்லாம், வட மாநிலத்தில் இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் கூட இன்றைக்கு பாஜகவை வீழ்த்தியே தீருவதுன்ற முடிவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துட்டாங்கன்னு நல்லாவே தெரியுது. அதனால அங்க அவங்க வந்து அந்த வேலையை பார்த்துக்குவாங்க. தமிழ்நாட்டில் இன்னும் பலரையும் நாம் கவனத்துல வச்சுக்கணும். யாராவது வந்து இந்த அதிமுக பேரை சொல்லியோ அல்லது இன்னும் நிறைய சில்லறை கட்சிகள் நிறைய இருக்குங்க, அமைப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா பாஜகவினுடைய ஒரு தன்மையே எப்படின்னா நேரடியா வரமாட்டாங்க. அந்த தைரியம் எல்லாம் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா நீங்க கேள்வி கேட்பீங்கல்ல, ஏப்பா அயோத்தி ராமர் கோயிலுக்கு போறதுக்கு இலவசமா இத்தனை ட்ரெயின் விட்டீங்களே, அன்னைக்கு வெளிமாநில தொழிலாளர்கள் போறதுக்கு ஒரே ஒரு ட்ரெயினையாவது விட்டுருக்கலாம்ல, பாவம் நடந்து நடந்து புள்ள குட்டிங்களோட பாதி வழியில செத்து விழுந்தாங்களேன்னு நீங்க கேள்வி கேட்பீங்கல்ல. அதனால உங்ககிட்ட நேர்ல பாஜக வரமாட்டாங்க. சரியா? பேரிடர் மீட்பு பேரிடர் நிவாரண நிதியா எங்க தலைவர் முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டாருல்ல, ஒரு பைசா இது வரைக்கும் கொடுத்தீங்களா? கொடுக்கல. ஆனா உங்க நண்பர்களுக்கு எவ்வளவு கடன்களை நீங்க வந்து தள்ளுபடி பண்றீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு நிதி இருக்கான்னு நீங்க கேட்பீங்கல்ல, அதனால அவங்க வரமாட்டாங்க. எங்களுடைய திராவிட மாடல் அரசு பள்ளிக்கூடத்துல எங்க பிள்ளைங்களை சேர்க்கறதுக்கு எங்களுக்கு என்னெல்லாம் சலுகைகள் கொடுக்குறாங்க தெரியுமா? நீங்க ஆறாவது வகுப்பு கிடையாது, ஒன்னாவது வகுப்புல இருந்து எங்க பிள்ளைகளுக்கு சிற்றுண்டி கொடுத்து, ஆறாவது வகுப்புல இருந்து பன்னெண்டாவது வகுப்பு வரைக்கும் தமிழ்ல படிச்சவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இவ்வளவும் எங்க எங்க திராவிட மாடல் அரசு செய்யறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிவில் நீதிபதிகளாக, உரிமையியல் நீதிபதிகளாக நம்முடைய பிள்ளைகள் தேர்வான செய்தி வந்துகிட்டே இருக்கு. அரசு பணியாளர் தேர்வாணையத்துல தேர்வு எழுதி நீதிபதிகளாக இன்றைக்கு சலவை தொழிலாளியினுடைய மகனும் கூலி தொழிலாளியினுடைய மகளும் இன்னைக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்களினுடைய உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் திமுக அரசு கொண்டு வந்த இடஒதுக்கீடு, தமிழில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்று நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய ஆட்சியில் கொண்டு வந்த அந்த திட்டம், தமிழ் மொழியில் படித்தவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் அருந்ததியர்களுக்கு கொண்டு வரப்பட்ட மூன்று சதவீத உள்ஒதுக்கீடு தலைவர் கலைஞர் கொண்டு வந்தது.
அப்ப இந்த திட்டத்தினால் இன்னைக்கு எல்லாரும் எங்க பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்றாங்க? நீதிபதிகளாக வந்திருக்காங்க. உங்களுடைய நீங்க கொண்டு வந்திருக்கீங்களே விஸ்வகர்மா திட்டம்னு ஒண்ணு, அது எங்களை என்ன பண்ண சொல்லுது? எங்க பாட்டை முப்பாட்டம் செஞ்ச குலத்தொழில செய்ய சொல்லுது. இதுக்கு என்னையா பதில் சொல்றீங்கன்னு நீங்க கேப்பீங்களா இல்லையா? அதனால பாஜக நேர்ல உங்ககிட்ட வரவே மாட்டாங்க, நேரடியா வரமாட்டாங்க. ஆனா யார் மூலமாவது வருவாங்க. எப்படி கடந்த தேர்தல்ல பாஜக வந்து அதிமுகவினுடைய தோல்ல ஏறி நாலு ஒரு காகிதப்பூ தாமரை உள்ள வந்து உட்கார்ந்துருக்கு இல்லையா சட்டமன்றத்துல, அந்த மாதிரி இந்த தடவையும் முயற்சி செய்வாங்க. அதனால நீங்க கவனமா இருங்க. பாஜக மட்டும் கிடையாது, அதிமுக மட்டும் கிடையாது, அவர்களினுடைய சாயலில் நிறைய பேர் இங்க நடமாடிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. வட மாநிலங்களில் நடக்கின்ற மணிப்பூரை ஞாபகத்துல வச்சுக்கோங்க, டெல்லியில போராடுற விவசாயிகளை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்னும் சொல்ல போனால் உத்தரகாண்ட்ல வன்முறை இருக்கிறது. எங்கெல்லாம் பாஜக ஆட்சி நடக்குதோ அங்க எல்லா மாநிலங்களும் வன்முறை காடாதான் இருக்கிறது. மக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, பெண்களினுடைய மானத்திற்கு உத்தரவாதம் கிடையாது. மணிப்பூர்ல அந்த பெண்களை நிர்வாணமாக அழைச்சிட்டு வந்த காட்சி இங்க இருக்கிற எல்லாருமே பார்த்திருப்பீங்க. பெண்கள் பாதுகாப்பா இருக்கணுமா? பாஜகவை உங்க பக்கத்துல கூட வர விடாதீங்க, உங்க தெருவுக்குள்ள கூட வர விடாதீங்க. இதுதான் நாங்க வந்து திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம். நம்முடைய தலைவர் தெளிவா சொல்லியிருக்காரு, நம்முடைய சாதனைகளை சொல்லுகின்ற அதே நேரத்தில் பாஜக செய்கின்ற அக்கிரமங்களையும் அநீதிகளையும் சொல்லுங்கள் சொல்லிட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பாஜக மேல வந்திருக்கிற பெரும்பாலான வழக்கு என்ன தெரியுமா? பண மோசடி வழக்கு. ஒண்ணு அவன் பாஜக காரனா இருப்பான், இல்லைன்னா பாஜக காரன் பேரை சொல்லி பண மோசடி. யாரு? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேரை சொல்லி இங்க வந்து பண மோசடி பண்றான் தமிழ்நாட்டுல. அப்போ இவங்களை எல்லாம் விட்டோம்னா என்ன ஆகும் நிலைமைன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்றைக்குமே தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் காப்பரனாக இருப்பது இருக்க போவது திராவிட மாடல் ஆட்சியும் நம்முடைய தலைவர் கலைஞர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டங்களும் இன்றைக்கு அதை அப்படியே வழிமொழிந்து மேலும் மேலும் அடுத்தடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்று கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்களும் தான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற போகிறது, பாசிசம் அடியோடு வீழ்த்தப்பட போகிறது என்பதை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் அவ கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பரப்புறானுங்க. ஆனா உடைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. சரி, ஒருவேளை மாநில அரசு அந்த கோவில்ல ஏதேனும் கை வைத்திருந்தால், மாநில அரசு ஏதேனும் அந்த கோவிலுடைய சிறு சிறு பகுதியில உடைத்திருந்தால் அண்ணாமலையும் நம்ம எச்ச ராஜாவும் சும்மா இருந்திருப்பாங்களா?
இல்ல, அதுதான்.
கொலைப்பாங்கல்ல.